யார் வந்திருக்காங்கன்னு பாரு, கருவாடு வந்திருக்குது.
டேய், சிட்டில ஜவ ஜவ ஜவன்னு பொண்ணுங்களாம் அண்ணா பின்னாடி லைன் நிக்கிறாளுங்கடா. நான் போய் கருவாச்சி எல்லாம்.
இந்த மாதிரியான அவதூறுகள் ஒரு டைம்ல ஒரு ஆரம்ப தொடக்க காலகட்டத்துல என்னெல்லாம் உண்மையிலே பின்னோக்கி தள்ள தொடங்குச்சு.
கருவாச்சி உன் மேல கடல் வந்து உருவாச்சு, எங்க நாள கண்ணி வச்சு கண்ணி உன்ன கண்ணுக்குள்ள சொக்க வச்சு.
வேணாப்பா இந்த பொழப்பு, நம்ம கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்தோம், ஏன் கருவாட்டுக்காரின்னு எழுதுறாங்க.
டேய் வேலா, எப்படா வந்த? What a pleasant surprise. என்ன சென்ட் போட்டிருக்க? கருவாடு சென்ட்.
கருவாச்சி கருவாச்சி உன்னை பார்த்தது மனசு கரும்பாச்சி, கருவாச்சி கருவாச்சி இதன நினைக்கும் நினைப்பே தவிப்பாச்சி.
மொள்ள மாதிரி முடிச்சவைக்கு ஃப்ராடு டகுல் மாதிரி பித்தளை மாத்தி போங்கெடுத்தவன் தொவுரு டப்பா கருப்பு குல்லா, இதெல்லாம் மொத்தமா ஒண்ணு சேர்ந்தாலும் ஒண்ணு ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வேற ஏதோடா
டவுட்டு. நீங்க சீமான்லாம் ஒன்னா இருந்தீங்களே, ஒரு நாளாவது ஆமக்கறி சாப்பிட்டுருக்கீங்க?
சொல்றாரு கேட்டுங்க.
இல்ல ஆமக்கறி கொடுத்தாங்களா? இல்ல அங்க யாராவது சாப்பிட்டாங்களா? இல்ல அந்த ஹோட்டல்ல வித்தாங்களா? எங்குமே இல்ல ஆமக்கறி.
இல்ல இல்ல, ஆமக்கறியா எதுவுமே இல்ல.
வெக்கம் கட்டுங்க, அதுவும் புரிய மாட்டேங்குது.
அட வெக்கம் கட்டுவீங்களா, மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இப்படி சுட்டாரு இப்படி சுட்டாருங்க இதெல்லாம் அப்ப கூட போயிருக்க ஒரு பையன் அண்ணன் சுட்டாரு.
ரீல் விட்டார்ல.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
சுட்டது வந்து புல்லே ஆகல. நான் அடிச்சிட்டேன் புல்லு அடிச்சிட்டேன் புல்லு அடிச்சிட்டேன் இவர் சுட்டோனியே சொல்லிட்டாரு. இவர் சுட்டதே வேற பக்கம் சுட்டாரு. புல்லு அடிச்சேன் புல்லு அடிச்சேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அவர் ஃபுல்லு தான் அடிப்பாரு.
விடு மச்சான், நானே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் போறேன். நமக்கெல்லாம் வீட்டுல ஏன் சொத்து சேர்த்து வைக்கல சொல்லு?
அதான் வாயை கொடுத்துருக்காங்க.
அதேதான். I like you,
I love you.
Seeman ஆட்சிக்கு வந்தா வந்து பெண்களுடைய வாழ்க்கையெல்லாம் பறி போயிருமா?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
இது வரைக்கும் எத்தனை முறை நாங்க ஆட்சியில இருந்து பெண்களுடைய வாழ்க்கை பறி போயிருந்தீங்க எல்லாம் கூட இருந்து பார்த்தாங்க.
பல்லல கல்ற ராஸ்கல், நான் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நீ கேக்குறியா?
அடியே வாடகைக்கு வாய விடுறவள உன்ன ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலே விஜயலட்சுமி தேன்மொழின்னு எத்தனையோ பேர் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டான். இனி அவன் ஆட்சிக்கு வந்தா அவ்வளோதான். அவன்கிட்ட காசு வாங்கிட்டு ஆட்டிட்டு பேச வந்துட்டா.
சீமான் தேன்மொழியை விரும்பினாரு. தேன்மொழிக்கும் சீமானுக்கும் நிச்சயத்தம் நடந்துச்சு. தேன்மொழியை சீமான் கழட்டி விட்டாரு, விஜயலட்சுமி கழட்டி விட்டாரு.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம் அது?
சீமானுடைய அப்பா பாரதிய ராஜா என்ன பண்றாரு, தேன்மொழியை வச்சுட்டு எந்த விஷயமும் வெளியே லீக் பண்ணாத மாதிரி யோசிச்சு பாருங்க. தேன்மொழி வெளியே விட்டா என்ன ஆகும்? இந்த கருப்பையனை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிடும்.
ஐயோ
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
விஜயலட்சுமி கருப்பு கரிசு கண்ணகி மாதிரிங்க அந்த பொண்ணு. இன்னைக்கு வரைக்கும் யாரும் கல்யாணம் பண்ணாம உட்காந்துக்கிறாங்க சீமானுக்காக.
விசுவாசத்துக்கு ஒரு உருவம் இருந்தா அது நீதா கட்டப்பா.
சூப்பர். இப்போதான் புரியுது திருட்டு கம்நாட்டி. நான் இலங்கை சேர்ந்த ஒரு ஈழ பெண்மணி விதவை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னார். எவ்வளோ பெரிய திருடம் பார்த்தீங்களா?
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
அந்த பொண்ணு தன்னுடைய கணவனை இழந்திருக்கிறாங்க. அந்த துக்கத்துல துன்பத்துல துயரத்துல இருக்கிறாங்க. அந்த பெண்மணி போராளியா இருந்துக்கிறான். அதுக்கு இடையில வந்து இந்த காதல் மண்ணாங்கட்டி மயிரெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அது ஒரு போராளியா அந்த பொண்ணு பயணிக்குது. ஆனா மானங்கட்ட வெக்கம் கட்டவங்க என்ன பண்ணா சீமானு அந்த இடத்துல காதல் வேணும், அந்த பொண்ணை காதலிக்கணும், அந்த பொண்ணை கட்டிக்கணும்னு பேசிக்கிறாரு.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அது ஒரு மறுவாழ்வு கொடுத்து ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாங்கிற இடத்துலயும் இருக்கலாம் இல்லையா?
மாமா வழியா பாத்தீங்க?
மாமா இவ்வளவு கேவலமா கேட்டு
காட்டி கொடுத்தீங்க கூட்டி கொடுத்தீங்கிற மாதிரி பேசுங்கிறீங்க.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை தர முடிவு பண்ணிட்டார்ல, அந்த பொண்ணு தங்கச்சியா ஏத்துக்கலாமே, ஏன் பொண்டாட்டியா தான் ஏத்துக்கணுமா?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ஊர்ல இருக்கிறவங்க அப்பா அப்பான்னு சொல்றாருல, எல்லாரும் தங்கச்சி தங்கச்சி சொல்றாருல. அப்ப போர்க்களத்துல ஒரு பொண்ணுக்கு தன் கணவனை இழந்திருக்கிறானா அந்த பத்திரிகையாளர் தன் சகோதரியா நினைக்கலாம்ல, அதுல பொண்டாட்டி தான் நினைப்பாரு அவரு. சனியை முடிச்சோம்.
இந்த பாரு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி?
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது?
என்னையா டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
உண்மையிலேயே பெண்களை ஒரு சபிக்கப்பட்ட இனமாக மாற்றியதே இந்த குரூப் தான். எங்களுக்குன்னு தன்மானம் இருக்கு, எங்களுக்குன்னு சுய உழைப்பு இருக்கு, எங்களுக்குன்னு இந்த நிலத்துல மதிப்பு மரியாதையாக வாழ வேண்டிய சூழல் இருக்கு.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்சா நான் லூசுடா, லூசுடா, லூசுடா.
ஒரு பெண்ணுக்கான ஆகச்சிறந்த சுதந்திரம் என்ன தெரியுமா? எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு வாழணும்னு ஆசை இருக்கோ அது மாதிரி வாழக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த வாழக்கூடாதுன்னு எண்ணத்தின்படி வாழ முடியாம இருக்கணும். அப்படி ஒரு நிலைப்பாட்டுல இது வரைக்கும் பெண்களை வச்சிருக்காங்களா?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நீங்க 1000 ரூபாய் இலவசமா கையில கொடுக்கறத நான் அவமரியாதை நினைக்கிறேன். அதே நேரம் எனக்கான உழைப்பை ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி எனக்கான வருமானத்தை நீ அந்த நேரத்துல கையில கொடுத்தீங்கன்னா நான் கௌரவையோடு வாங்குவேன். அந்த காசை நெஞ்ச நிமித்தி வாங்குவேன், நான் உழைச்ச பணம்னு வாங்குவேன்.
கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
நீங்க கூலி கூலி நான் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீ கொண்டு வந்து எங்களை தள்ளிருக்கீங்களா இல்லையா? எங்களுக்கே நல்லா தெரியும், சாராயம் வித்த காசை தான் நீங்க கொண்டாந்து 1000 ரூபாய் எங்கள்கிட்ட கொடுக்குறீங்கன்னு. மாசம் 12,000 ரூபாய் என் வீட்டுல இருந்து புடுங்கிட்டு 1000 ரூபாய் கொண்டாந்து என்கிட்ட திருப்பி கொடுக்குறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சொல்றாங்களா பரதேசின்னு, அந்த பரதேசின்னு சொல்லக்கூடிய எங்கள் அண்ணன் சீமான் வந்த பிறகு ஒரு வழக்கு பதிவாச்சுன்னா நீங்க என்ன ஏன்னு கேளுங்க.
கத்தாத, கத்திரினா வாயில கல்லெடுத்து அடிச்சு போடுவேன். சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
இந்த பணம் 10 செய்யும்னு ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்க 11 செய்யும் போல.
நாத்தம் தாங்க முடியாம ஓடுறாங்க. அழுதைக்கு தெரியுமா கருவாட்டு வாசனை? எனக்கு தெரியுங்க.
சைட் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா சொன்னாரா?
சொன்னாரு.
அங்க பொண்ணை டாவடிச்சது விஷயங்கள் மேலிடத்துல விடுதலை புலிகளுக்கு போயிருக்கு.
என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி, ஃபீல் பண்ணாத.
சேரராஜன் என்ன சொன்னார் அதோட சொல்லுங்க.
அந்த பையன்ட்ட சொல்லிருங்க, தண்ணி போடுறப்ப அந்த அழுகுற இது இருக்கும் இல்லையா?
இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு
எவ்வளோ அடிப்பார் அவரு?
ஒரு குவார்டரு, ஒரு குவார்டரும் ஒரு கட்டி
ஒரு ஆஃப் இருக்குமா?
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா?
இல்ல, வளர ஆரம்பிக்கல குடிச்சிட்டு
ஒவ்வொரு நாள் நைட்ல கொஞ்சம்
டெய்லி ட்ரிங்க் அடிச்சுட்டு தேடியா பையன் தேடியா பையன் தேடியா பையன் திட்டினே இருப்பாரு. தெரியாத விஷயம் ஆமா, மருந்து இல்ல அது.
மட்டும்தான்.
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
இந்த பாஸ்போர்ட் பாருங்க.
சீமான் செபஸ்டின் இளையன்குடி ஆதாரத்தோட காட்டிருக்கீங்க. இது வரைக்கும் யாரும் இப்படி காட்டுறதில்லை.
செபஸ்டின் சீமான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ப்ராஸ்டியூட் பண்றவன் தேவடியானா அந்த தேவடியாட்ட போறவன்
அவனும் கண்டிப்பா வந்து ஒரு தேவடியா.
யாரு? அப்ப சீமான் தேவடியான்றீங்களா?
தம்பி, நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது காதுக்கு ரொம்ப தித்திப்பா இருக்குது கண்ணு.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம்.
மிஸ்டர் வேணு சாஸ்திரி. ஐ வேணு.
யாரு? அறநிலையத்துறை ஆபீசரா? தெரியும்.
கொட்டு சுட்டோட பார்த்தவன அடையாளம் தெரியல.
உனக்கு தெரியுதா யாருன்னு? டேய் பிச்சுமணி.
மிஸ்டர் பிச்சுமணி.
சமீபமா அர்ச்சகர் பயிற்சி பெற்றவங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அது முதலமைச்சருமே கூட ரொம்ப பெருமையோட ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதாவது தெருவில் நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, படிப்படியா கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, எல்லாத்தையும் முறியடிப்போம், கருவறைக்குள்ளேயும் போவோம் அப்படின்னு சொன்னார்.
நீயே இங்க வந்து உட்கார்ற நிலைமை உனக்கு வந்தாலும் வரும்.
இப்படி கை நீட்டி பேசுற நீ ஒரு நாள் எனக்கு முன்னாடி கை கட்டி நிக்கிற நிலைமை வரும்.
இப்ப இது குறித்து பாஜக ஆதரவாளர்கள் பாஜக தரப்புல பேசும்போது அனைத்து சாதியிலும் அர்ச்சகராகலாம் அப்படின்றது வந்து ஏற்கனவே இருக்குதானே, புதுசா இவங்க என்ன கொண்டு வராங்க?
இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா?
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம்.
சொல்லுங்க ஐயா.
இந்த நாட்டை விட்டே ஓடி போய்.
என்னங்க ஐயா?
அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
இந்துக்களில் அனைவரும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிறதுக்காக பயிற்சி பள்ளி எல்லாம் தொடங்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பயிற்சி முடித்தவர்களுக்கு வேலை கொடுக்க முடியாமல், அதாவது இறைப்பணி செய்ய முடியாமல் வாய்ப்பு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இந்த பாஜக பக்கைகள் போய் ஏற்கனவே வந்து கோர்ட்ல கேஸ் போட்டுட்டாங்க.
இன்னும் ஒரு முறை சொல்லுங்க அத.
இந்த பாஜக பக்கைகள்
இன்னும் ஒரு முறை சொல்லுங்க அத.
இந்த பாஜக பக்கைகள்
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பாஜக இல்ல, அர்ச்சகர் அமைப்பு அப்படி சொல்லலாம்.
எல்லாமே அவங்கதான். பின்ன என்ன, யார் யாரை வாழ வைக்கிறதுக்காக கட்சி தொடங்கினாங்கன்னு நாங்க தான் கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம்.
ஆமா, இந்த பல்பு பாத்தீங்களா? எரியிற வரைக்கும் என்ன மவுசா இருந்துச்சுன்னு பீஸ் போட்ட உடனே குப்பத்தொட்டில போட்டாங்க. இதே மாதிரிதான் அம்மா மனுஷனுடைய வாழ்க்கை.
இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொடுத்த விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான், இருந்தாலும் பரவாயில்ல. இப்போவாது இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சே, அதை நினைச்சு சந்தோஷப்படுறேன்.
அப்போ இந்த பாஜக பக்கிகள்லாம் வந்து நீதிமன்றத்துல போய் கோர்ட்ல கேஸ் போட்டிருந்ததுனால அர்ச்சகர் நியமனம் அப்படிங்கறது வந்து இப்ப அப்படியே ஸ்டேட்டஸ் கோல இருக்கு, அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை.
ஆமா, இங்க ஏதாவது இலவச சட்ட ஆலோசனை மையம் ஏதாவது இருக்கா?
எந்த பிரச்சனை
இல்ல? ஒருத்தனை போட போறோம், அதான். ஏன்டா எங்களை அங்க சிக்கல்ல மாட்டி விட்டு இங்க வந்து சேச்சிகளோட சல்சா பண்ணிக்கிட்டு இருக்கியா உன்னைய?
ஐயோ அன்பு,
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துருவோம். எல்லா கோவில்லையும் தான் இருக்காங்களே அப்படின்னு நீங்க போயிருக்க மாட்டீங்க. வேணா போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா சனாதனம் அப்படின்னாலே இன்க்ளூசிவிட்டி, எல்லாரையும் வாரி அணைச்சுக்கும். உங்களுடைய ஃப்ரெண்டு மக்கு மதுரந்தி சொன்னதுதான்.
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும். பேசுறாரு பேச்சு.
பார்த்தசாரதி கோவிலுக்கோ, கபாலீஸ்வரர் கோவிலுக்கோ, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கோ, இல்ல சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கோ, இல்ல இப்படி பொது கோவில்களாக இருப்பவர்கள்,
அது வந்து ஆகம விதிக்கு உட்பட்ட கோயில்.
சொல்றேன், ஆகம பூச்சாண்டி எல்லாம் இங்க வந்து பேச வேண்டாம்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டேன்.
இப்படி ஒரு பாட்டு இருக்கா?
இல்லையே.
ஆகம பூச்சாண்டியை வச்சு இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றுவாங்க? அது கலைஞர் காலத்திலேயே வந்து நீதிபதி ஏ.கே. ராஜன் அவர்கள் தலைமையில குழு அமைச்சு ஆகம பூச்சாண்டி என்னங்கிறத அப்பயும் அம்பலப்படுத்தியாச்சு.
இந்த பயாஸ்கோப்ல வேற எங்கேயா காட்டு, நம்ம தியேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனு வை, ஸ்கிரீனு கீஞ்சிரும்.
இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.
சரிங்களா? ஆகம பூச்சாண்டி வச்சுட்டு எல்லாம் பேச சொல்லாதீங்க, இன்னும் அசிங்கப்பட்டு போயிருவாங்க.
என்னாச்சு?
ரூட்ட சொல்லாம எப்படி?
என்ன
பொது கோவில்களில்
இல்ல, இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வருதுல பல கோயில் இருக்குல்ல, அதுல நிறைய பூசாரி இருக்காங்க.
இப்ப அதே பூசாரி ஒருத்தர் இங்க அர்ச்சகரான என்ன பிரச்சனை வந்துடும்? ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி கோயில் அர்ச்சகரான அந்த விதி என்ன?
அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த விதிகள் இருக்குல்ல.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே,
விரலத்தாண்டா தொட்டேன்.
தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
என்னடா சொல்ற?
அண்ணே.
அந்த விதி என்ன? வாய் திறந்து உங்களால சொல்ல முடியுமா? இல்ல ப்ரூஃப் காட்ட முடியுமா? ஆகமத்துல அப்படியெல்லாம் இல்லைங்க. ஆகமத்துல சொல்லி இருக்குதா வழிவகையாக பார்ப்பனர்கள் மட்டுமே இந்த கோவில்களில் அர்ச்சகராகணும் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கா?
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஆகமத்துல இந்தந்த இதை குரூப்பை சேர்ந்தவர்கள் அர்ச்சகராகணும்னு இருக்கு. அந்த குரூப்பை சேர்ந்தவர்கள் பார்ப்பனர்கள் அப்படிங்கறது மட்டும் இருக்கா? எங்கேயாவது சைவர்களா வந்து பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருக்காங்களா? இல்ல இல்ல, பார்ப்பனர் அல்லாதவர்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ ஆகம பூச்சாண்டி அப்படிங்கிறது ஏமாத்து வேலை.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க? இங்க.
விதியை நாங்கெல்லாம் மாத்தல. சரி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், இந்த ஆகம பூச்சாண்டி வச்சு இத்தனை வருஷம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே, ஒருத்தர் கூட அறிவு இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா அவங்கள?
என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலா இருமுடா. உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
திராவிட இயக்கத்துக்கு ஆன்மீகத்து மேல என்ன அவ்வளவு அக்கறை?
இது பாருங்க, எங்களுக்கு ஆன்மீகத்துக்கு மேலாம் அக்கறை இல்லை. இப்ப நாங்க சாப்பிடுறோம், எங்க பக்கத்துல ஒருத்தவங்க பசியா இருக்கிறாங்க, பட்னியா இருக்காங்கன்னு தெரியுது, அவங்க கேக்குறாங்க உணவு வேணும்னு நாங்க கொடுக்குறோம்.
இப்பெல்லாம் நல்லவங்களுக்கு காலமே இல்ல பாட்டி.
நான் உண்மையா இருந்தும் ஒத்தையில தான் நிக்கிறேன்.
பொய் சொல்றவன், ஏமாத்துறவன், திருடுறவன் இவனுக்கு தான் நல்லா இருக்கானுங்க.
ரொம்ப நல்லவனா இருந்தா கூட பிறந்தவங்களே குழிய தோண்டி புதைச்சிருவாங்க.
எங்களுக்கு எங்களுடைய உரிமை வேணும்னு நாங்க போராடுறோம். பக்கத்துல ஒருத்தவர் வந்து போராடுறாரு, எங்களுக்கு வந்து கோவில்லையும் போய் அர்ச்சகர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போராடுறாரு, உரிமை வேணும்னு கேக்குறாரு. திராவிட இயக்கங்கள் அதுக்கு ஆதரவா போராடுது. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எல்லாருக்குமே நம்மளை பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன், அப்புறம் லைஃப் போர் அடிச்சிடாது. அப்புறம் நீங்க யாருக்காக என்ன சாதிப்பீங்க, யாரை சந்தோஷப்படுத்துவீங்க? கொஞ்சம் பேருக்காவது நம்மளை பிடிக்காம இருந்தால் தான் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும்.
அந்த சீர்திருத்தத்தை அந்த நம்பிக்கை இருக்கிறவங்களே செஞ்சுக்குவாங்க, அதுல இருந்தே வருவாங்க.
எப்படி செய்வாங்க? இந்த கோயம்புத்தூர்ல பிராமணர்கள் மாநாடு நடந்துச்சு.
எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
நீ இருக்கியே ஒரு வடிகட்டுன முட்டா.
அதுல திருச்சி கல்யாணராமன் அப்படிங்கிறவங்க வந்து பேசுறான். அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா, மாற்றம் அதுவா நடக்கும், அவங்களே செஞ்சுப்பாங்க, அவங்க செஞ்ச லட்சணத்தை நான் சொல்றேன்.
இப்ப எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான் இருக்கணுமா சார்? எனக்கு 3-4 ஆன்சர்ஸ் வரும் சார். அதை சொன்னா வாய் ஜாஸ்தின்றாங்க. நீங்களே ஒரு கேள்வி கேளுங்களேன், நான் 3 ஆன்சர் இல்ல 4 ஆன்சர் கொடுப்பேன்.
அப்படியா?
ம்.
உங்க அப்பா பேர் என்ன?
ஆ?
திருச்சி கல்யாணராமன் கவுண்டர் வீட்டுல இருந்தாலும் கவுண்டர் ஆத்துல சாப்பிட மாட்டேன், ஏன்னா எனக்குன்னு ஒரு நியதிகள் இருக்கு, அவ வீட்டுல எல்லாம் ஆத்துல எல்லாம் சாப்பிடக்கூடாது, நம்மளவா ஆத்துல இருந்தே சமையல் வந்துரும், நான் சாப்பிட்டுருவேன்னு சொன்னும்போது
கரியும் கஞ்சிக்கு வக்கத்து போய் நான் உங்ககிட்ட வரலடா, ஒரு மேட்ரு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். என்ன மேட்ரு? 200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
அங்க உட்கார்ந்து இருந்தவங்க யாராவது எந்திரிச்சு நின்னு, ஐயோ இதெல்லாம் தவறு, இந்து மதத்தில் சீர்திருத்தம் பண்ணணும், நீங்க இப்படி எல்லாம் பேசப்படாது மாமா அப்படின்னு அங்க யாராவது போர்க்கொடி பிடிச்சாங்களே?
கள்ள தூக்கி போட்டியா? உன் சாவாசமே வேணாம் போடி. பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
திராவிட இயக்கங்கள் வந்துதான் போராடணுங்கிற நிலைமை நீ வச்சிருக்கனா
நாங்க தான் போராடணும்னு அவங்க சொல்றாங்க. நாங்க தான் போராடணும்.
யார் போராடணும்?
இந்த சமத்துவத்துக்காக, இந்த தீண்டாமை ஒழிக்கிறதுக்காக.
இப்படி எல்லாம் அண்ட புழுகு புழுகுனா, அதாவது எனக்கு அது நம்பிக்கை இல்லை, இப்படி எல்லாம் புழுகினா புழுத்து கொட்டிடும்னு சொல்லுங்க.
எது? அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா இருப்பா?
உமா ஆனந்த், பிஜேபி கவுன்சிலர் உமா ஆனந்த், எதுக்குன்னா உன்னெல்லாம் கருவறைக்குள்ள வரணும், அதென்ன உங்க அப்பா விட்டு சொத்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்களையே கேள்வி கேட்கும் போது யாராவது எழுந்து ஐயோ நம்ம இந்து மதத்தை ரிஃபார்ம் பண்ணணும், இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு யாராவது கொடி பிடிச்சாங்களே?
நான் எங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை இழிவா பேசிக்கிட்டு உட்காந்து சுண்டலும் சக்கரை பொங்கலும் தின்னுட்டு இவங்க வந்து ரிஃபார்ம் பண்ணுவாங்களாமா? என்ன ரிஃபார்ம் பண்றதுக்கு இது என்ன வந்து மன்னராட்சி காலமா நடக்குது? அதுவா எப்பயாவது யாராவது இன்னொன்னுங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியாம, கலிகாலங்க, கடவுள்ல நேர்ல வரமாட்டாரு தெரியுங்களா?
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
இல்ல இவங்க இறைவனை வைத்து மதத்தை வைத்து ஒரு கூட்டம் வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்குது.
நான் சொல்லல, நூதனமா திருடுறது மாதிரி இவங்க எல்லாம் நூதனமா திருடி சாப்பிடுற கூட சேர்ந்தவங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்னே. டேய், இந்த பட்டு வேட்டி பட்டு சட்டை எல்லாம் எங்கடா திருடிட்டு இருந்த?
ரொம்ப ஆட்டாடுறா, இதுல சோகங்கள் வேற.
அதனால் அரசு அரசியலமைப்பு சட்டத்தின்படி எங்கெல்லாம் பிறப்பின் அடிப்படையில் தீண்டாமை புறக்கணிப்பு இருக்கோ அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்துக்களில் அனைவரும் அர்ச்சகராகணுங்கிற சட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்குங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதாங்க விஷயம்.
இங்க இருந்து நீ போகல, கெஜெட் இருந்து உன் பேர் எடுத்துருவேன். These fellows are talking too much. என்ன பேசுற நீ? சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேன். அது இங்க பேச கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு. என் வீடு அங்கதான், உனக்கு எப்படி தெரியும்? ஓ, வீடு அங்கதானா? அப்ப இங்க இருந்து போயிரு. போயா போயா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.